தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானுக்கு இருக்கும் அளவுக்கு விஜய்க்கு ஆளுமை திறன் இப்போ இல்லை என நேரலையில் உடைத்து பேசியிருக்கிறார் ரங்கராஜ் பாண்டே அவர்கள். இது குறித்து நம்ம இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். பார்க்கலாம். சமீபத்தில் ஊடகவியலாளர்கள் அனைவரும் இணைந்து பொதுமக்களை சந்திக்கக்கூடிய இடமும் அதே நேரத்தில் பல கேள்விகளை கேட்கும் விதமாக ஒரு நிகழ்வு நடக்குது. அதில் பாண்டே அவர்களும் கலந்து கொள்கிறார். தமிழகத்துடைய அரசியல் விடயங்கள் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் கிட்ட நெருங்கிவிட்டது. அப்போ அதற்கான கேள்விகளும் அதிகப்படியாக வரும் இல்லையா? யார் வெற்றி பெறுகிறார்கள், யார் கூட்டணி சேர்கிறார்கள் என்ற பல கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. எல்லா கேள்விகளுக்குமே பதில் சொல்லிட்டு வந்தாங்க. குறிப்பாக தற்போது நடக்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னா, புதியதாக கட்சி ஆரம்பித்து இப்போது தமிழ் தேசிய ப களத்தில் பயணிக்கிறோமா இல்லை திராவிட களத்தில் பயணிக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லாமல் நம்ம ஒரு வழியில் போகிறோம், அதில் அனைவரையும் அணைத்து கொண்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தமிழ் தேசியம் ஒரு கண்ணு, தே திராவிடம் ஒரு கண்ணுன்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் கலந்திருக்காரு. அவருடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் அவருடைய அரசியல் விடயங்களை எப்படி பார்க்குறீங்க, சினிமாவில் இருந்து வந்தவர் அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டுக்கான பதிலையும் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து விளக்கமாக சொன்னார். அதில் குறிப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்ல யாருக்கும் உரிமை கிடையாது, அவர் வர முடியாதுன்னு சொல்லவும் முடியாது. அதே போல் வெறும் சினிமாக்காரர் அப்படிங்கிறத மட்டும் அவரையும் குறிப்பிடுவது ஏற்க முடியாது. ஏன்னு கேட்டால், நீங்கள் இதுக்கு முன்னாடி இருந்த அண்ணாவிலேருந்து கடைசியாக இப்போ எம் கே ஸ்டாலின் இருக்கார், அவரும் போனார், வேலைக்கு ஆகலைன்னு வந்துட்டார். ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதா அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், அண்ணாவிலேருந்து கலைஞர் எல்லாருமே சினிமா பின்புலத்தில் இருந்தவங்கள். ஆனால் அது மட்டுமே அவர்களின் வெற்றிக்கான காரணம் இல்லை, அவர்களுக்கான ஒரு ஆளுமை திறன் இருந்தது. அந்த ஆளுமை திறன் தான் அவர்களை வெற்றியடைய வைத்தது. அந்த ஆளுமை திறன் இப்பொழுது விஜய் அவர்களுக்கு இல்லை, இப்போதைக்கு இல்லை அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காரு. அதில் கூட ஒரு சேஃப் கேம் விளையாடுற மாதிரி இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். காரணம் என்னென்னா, பிற்காலத்தில் விஜய் அவர்களுடைய வாக்கு சதவீதத்தை பொறுத்து பேசுவது எப்படி வேணால் மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு அந்த காணொலியை பார்க்கும்போது தோணுச்சு. உங்களுடைய கருத்துக்களை பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.